ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 89வது தலைப்பு. மோசடி, போலித்தனம். தன் வேலையை இன்னொருத்தனிடம் விட்டுவிட்டு தான் ஊரானுக்கு தொண்டு செய்கிறேன் என்று போனால் அது பரிகாசந்தான், ஃப்ராடு, மோசடிதான். தாயார், தகப்பனார், சகோதரர், பத்னி, புத்திரர் இருந்தால் அவர்கள் ஆகியவர்களுக்கு செய்ய வேண்டிய டியூட்டிகளை செய்யாமல் லோகத்துக்கு உபகாரம் செய்கிறேன் என்றால் அது ஹிப்பாக்ரசி, போலி வேஷந்தான். இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு பந்துக்கள் எடுத்து காட்டினால் கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது என்றால் பரோபகாரத்தால் இவனுக்கு எந்த அபிவிருத்தியும் ஏற்படவில்லை என்றுதான் அர்த்தம். எல்லாரிடமும் அன்பாய் இருக்கணும், மதுரமாய் பழகணும் என்பதுதான் தொண்டு செய்கிறவனுக்கு லட்சணம். பொது தொண்டு என்பதற்காகவே வீட்டு மனுஷ்யர்களிடம் அன்பு போய் எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறான் என்றால் இவன் தொண்டு செய்து என்ன புண்ணியம்? இவனுக்கு என்ன சித்த சுத்தி ஏற்பட முடியும்? குளிக்கப் போய் சேற்றை பூசிக்கொள்கிற மாதிரி பண்ணிக்கொள்ளக்கூடாது. தன் லிமிட்டேஷனை எவனும் எப்போதும் உணர வேண்டும். மனுஷ்யராய் பிறந்து விட்டோம், அதனால் நாம் பல தினசில் கட்டுப்பட்டுதான் கிடக்கிறோம். ஆசைகள் ஆஸ்தைகள் பெரிசாய் இருக்கலாம், அவை நல்லதாகவும் இருக்கலாம். லோகத்துக்கு நல்லது பண்ணணும் என்றே ஆர்வம் இருந்தாலும் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் செய்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இருப்பதை உணர்ந்து இந்த டியூட்டிக்கு ஹானி இல்லாமல் தான் லோக சேவை செய்ய வேண்டும். தன்னை பெற்ற தாயார் கிண்ணி பிச்சை எடுக்கிற போது கோதானம் பண்ணினானாம் என்று சொல்வதுண்டு. முதலில் தன் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். தன் சொந்த காரியங்களை ஒரு காலும் பிரத்தியாரிடம் காட்டிக் கொடுக்கவே கூடாது. இதுதான் சாஸ்திரம். அவனவன் தன் வஸ்திரத்தை தானேதான் தோய்த்து கொள்ள வேண்டும். டயார்கியில் இரட்டையாட்சியில் ராஜகோபாலாச்சாரி மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு பிரைம் மினிஸ்டராக, அப்போது டில்லியில் பிரைம் மினிஸ்டர் இல்லாததால் பிரசிடென்சியில் பிரதான மந்திரியாக இருக்கப்பட்டவரை பிரைம் மினிஸ்டர் என்று சொல்வார்கள். இப்போது பிரசிடென்சியை ஸ்டேட் என்றும் இதன் பிரைம் மினிஸ்டரை சீஃப் மினிஸ்டர் என்றும் சொல்கிறார்கள். இப்படி அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது கூட தன் துணியை தானே தான் தோய்த்து கொண்டார். இப்படியே பல பேர் பெரிய ஸ்தானத்தில் இருந்தபோது கூட தன் பூட்ஸுக்கு தானே தான் பாலிஷ் போட்டுக்கொண்டார்கள் என்று சொல்கிறார்கள்.
நம் காரியத்தை நாமே செய்து கொள்கிறதிலே கௌரவ குறைச்சலே இல்லை. பிரத்தியாரிடம் இவற்றை விடுவதுதான் கௌரவ குறைச்சல். நாம் பரோபகாரி என்று வெளியிலே ஷோ பண்ணிக்கொண்டு ஊராரிடம் நல்ல பேர் வாங்கிக் கொள்வதற்காக வீட்டுக்காரர்களெல்லாம் நமக்கு பரோபகாரம் பண்ணும்படியாக தாழ்ந்து போய் அவர்களுக்கு சிரமத்தை கொடுத்து நல்லெண்ணத்தையும் போக்கிக் கொள்வது நமக்கே நாம் பண்ணிக்கொள்கிற கௌரவ குறைச்சல் தானே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.